வணக்கம். அதிர வைக்கும் மணல் கணக்கு. வருடம் தவறாமல் நீரோடும் ஆற்றில் ஒரு கன அடி மணல் உருவாக சுமார் நூறு ஆண்டுகள் பிடிக்கும். அந்த பொக்கிஷத்தை எவ்வளவு வேகத்தில் நாம் அழித்திருக்கிறோம் தெரியுமா? கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் தமிழ்நாடு முழுக்க அள்ளப்பட்ட மணல் கணக்கு எவ்வளவு என தெரியுமா? இதோ கூறுகிறேன், கேளுங்கள். கொசஸ் தலையாறு ஏழு லட்சத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு யூனிட், ஆரணி ஆறு ஒன்பது லட்சத்தி முப்பத்தி நான்காயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு யூனிட், மேம்பாலாறு இருபத்தி நான்கு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி எட்டு யூனிட், கீழ்ப்பாலாறு ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி பதினைந்தாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு யூனிட், மேல் பெண்ணையாறு ஏழு லட்சத்தி அறுபதாயிரத்தி நூத்தி முப்பத்தாறு யூனிட், கொள்ளிடம் மூணு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி நூத்தி பன்னிரெண்டு யூனிட், கொள்ளிடம் இரண்டு ஆறு லட்சத்தி பதினான்காயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்பது யூனிட், பெரியாறு வைகை ஒரு லட்சத்தி பதிமூன்றாயிரத்தி நூத்தி தொண்ணூறு யூனிட், மஞ்சளாறு ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நான்கு யூனிட், கொள்ளிடம் மற்றும் காவேரி ஆறு பதினாறு லட்சத்தி பதினைந்தாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஆறு யூனிட், காவேரி ஆற்றுப்படுகை ஏழு லட்சத்தி முப்பதாயிரத்தி இருநூத்தி நாற்பது யூனிட், அமராவதி ஏழு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ரெண்டு யூனிட், மணிமுத்தாறு மூணு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு யூனிட், சிற்றாறு ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி மூணு யூனிட், வைப்பாறு பதினெட்டு லட்சத்தி பதினாறாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நான்கு யூனிட், வெள்ளாறு எட்டு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி நாலு யூனிட், தாமிரபரணி ஆறு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தாறு யூனிட், மணிமுத்தாறு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ரெண்டு யூனிட். இங்கே அரசு நிர்வாகம் எல்லாமே சும்மா பெயரளவில் தான். அவர்களுக்கு தேவை பணம், பணம், பணம் மட்டும்தான். இந்த அரசாங்கம் எதை செய்தாலும் ஒரு உள்நோக்கம் இருக்கும். மணலை சுத்தமாகவும் எடுத்து முடித்து விட்டார்கள். இப்போது மலையை பிடித்திருக்கிறார்கள். கற்களை பொடியாக்கி பெறுவதுதான் எம்சாண்ட். மணலுக்கு மாற்றாக இதை காட்டி இருக்கும் மலைகளெல்லாம் வெட்டி எடுக்கப் போகிறார்கள். மணல் விற்பனை தொடர்பான முடிவுகளில் வெளிப்படைத்தன்மை இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் எந்த அறிவிப்பும் சின்ன மாற்றத்தை கூட கொண்டு வராது.